ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம்.
இந்த கோயிலுக்கு போகிற கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னா, பாண்டிச்சேரியில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலிருந்து திண்டிவனத்துக்கு போகிற மொதல் டோல்கேட்டு ஸ்டாப்பிங்கில் மொட்டாண்டின்னு போர்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நீங்கள் ரைட்டு கட் பண்ணிங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ்.
இது பிரத்தியங்கிரா தேவியோட நுழைவாசல் ஃப்ரெண்ட்ஸ். இதை தாண்டி தான் நம்ம வந்து ஆலயத்துக்கு போகணும். அந்த அம்மாவுடைய கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து அங்கேயே வந்து போர்டு வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அம்மாவுடைய ஃபோட்டோ போட்டு ஸ்ரீ பிரித்திங்கரா கோயிலுக்கு போகிற வழி சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அது ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னாவே கோயில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு தேவையான பூஜை பொருள்லாம் இங்கேயே வந்து கோயில் வாசல்லே வந்து விற்கிறாங்க. நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கோயிலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அம்மா போய் கருவறையில் போய் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வர போகிறோம். இங்கே வந்து கோயில் உள்ள போகிறப்ப ஜென்ஸு வந்து சட்டையும் பனியனும் போட்டிருந்தா கழட்டிடணும். கழட்டிட்டு தான் போய் அம்மா போய் வணங்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது கோயிலோட கருவறை. இங்கே வந்து சிவபெருமான் அப்பா அவதாரம், பெருமாள் அப்பா அவதாரம், சித்தர்கள் அவங்க எல்லாரோட சிற்பமும் இங்கே வச்சுருக்காங்க. இவங்க தான் ஸ்ரீ பிரித்திராமாதேவி. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம், வறுமை, பில்லி சூனியம், புனி இது எல்லாமே வந்து சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அம்மா வேண்டி வணங்கி அவங்களுக்கு விளக்கு போட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நம்மள்ட்ட வந்து சரியாயிடும். இது என் பையன் ஐயர் வந்து அவருக்கு வந்து குங்குமம் வச்சு விட்ருக்காங்க. சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து கோயிலை சுற்றி இருக்க சாமியை பார்க்க போகிறோம். இது அந்த அம்மாவுக்கு தீபம் ஏற்றுற இடம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம், கற்பூரம், விளக்கு இங்கே வந்து ஏற்றிக்கலாம். இங்கே வந்து அம்மா சிலை வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ உயரம் பார்த்திங்கன்னா 72 அடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருப்பாங்க.
நான் சின்ன பிள்ளை கேள்விப்பட்டிருக்கிறேன், அம்மாவுக்கு வந்து 108 பவுனில் வந்து தாலி வந்து இங்கே வந்து சாமிக்கு வந்து செலுத்தியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, நான் சின்ன பிள்ளை அப்போ பார்த்துருக்காங்க, வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் பெருசாக இப்போ தான் வரேன். நாகத்தம்மா சிலை, அடுத்து விநாயகர் அப்பா, சிவபெருமான் அப்பா. கும்பிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அடுத்து வந்து நரசிம்ம அப்பா வந்து லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து காட்சி கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆலயத்தில் உள்ளே. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்பா தான். பெருமாள் அப்பாவும் லக்ஷ்மி அம்மாவும். பெருமாள் அப்பா வந்து நரசிம்ம வடிவத்தில் இருப்பாங்க இங்கே. பித்தியாகாளி அம்மா, பெருமாள் அப்பா, சிவபெருமான் அப்பா இங்கே சிங்க வடிவத்தில் இந்த ஆலயத்தில் வந்து 3 பேருமே வந்து இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா சிவபெருமான் அப்பா. நந்தீஸ்வரர். சிவபெருமான் அப்பா வந்து சிங்க வடிவத்தில் இருப்பாங்கன்னு சொன்னாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது சிவபெருமான் அப்பா தான். லிங்க வடிவத்தில் இங்கே வச்சுருக்காங்க அப்பாவை. அதே மாதிரி வந்து அதுவும் வந்து சிவபெருமான் அப்பா தான் சிங்க வடிவத்தில் இருக்குது.
இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில். விநாயகர் அப்பா பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பித்திங்க அம்மாவுக்கு பேக் சைடு வந்து யமதர்மர் அவருடைய வாகனம் சித்தர்குப்தர் அவங்க வச்சு அமைச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட கோயில் வந்து ஃபுல்லாகவே பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு thank you friends. ஓம் நம சிவாய.